பிரதமர் அவங்க வர்றாங்கன்னு தெரியும் அதுவும் பிப்ரவரி இருந்தே பாம்பன் பாலம் திறப்பு விழாவிற்காக நாட்கள் குறிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியும் மாநில அரசோடு பேசுறாங்கன்னு தெரியும் நமக்காக எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய திட்டங்களை கொடுப்பதற்காக பிரதமர் இலங்கையிலிருந்து நேராக டெல்லிக்கு போகிறாமல் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார் அப்படி இருக்கும் பொழுது பிரதமரை வரவேற்க வேண்டியது மாநிலத்தினுடைய நம்முடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய முதல்வர் அவருடைய தலையாய கடமை ஆனா முதல்வர் அவர்கள் இதில் அரசியல் செய்து ஏன்னா வெயில் ராமேஸ்வரத்துல அதிகமா இருக்குன்னு ஊட்டிக்கு போயிட்டார் ராமேஸ்வரத்துல வெயில் நாற்பது டிகிரி நினைக்கிறேன் நல்ல வெயில் அதனால முதலமைச்சர் அவருக்கு வெயில் தாங்காதார் அதனால நேரம் வண்டியை ஊட்டிக்கு வர்றா அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி குளிரில போய் இதமா பதமா இருக்கலாம்னு அங்க போயிட்டார் அதனால் இதை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் ஏன்னா முதல்வர் தன்னுடைய கடமையை செய்ய இன்று தவறிவிட்டார் பிரதமருக்கு வந்த பிரதமர் தமிழக மக்களுக்காக இந்த பணிகளை செய்வதற்காக நம்முடைய முதல்வர் அவர்கள் அவமானப்படுத்தியிருக்கிறார் அதற்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் இது முதல் இரண்டாவது ஊட்டியில போய் உட்காந்துட்டு அங்கிருந்து அரசியல் பேசுறார் என்ன அரசியல் இங்க வந்திருக்கக்கூடிய பிரதமர் டீலிமிட்டேஷனை பத்தி பேசணும் தொகுதி மறுசீராய்வை பத்தி பிரதமர் பேசணும் பேசுனீங்கன்னா பிரதமருடைய வண்டியை நான் டேக் ஆஃப் ஆகவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கார் முதல்வர் அவர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் அவர் நடத்தக்கூடிய தொகுதி மறுசீரமைப்பு நாடகம் என்பதை தமிழக மக்கள் பார்த்து இது நாடகம் என்பதை முழுமையாக உணர்ந்து விட்டார் தொகுதி மறுசீரமைப்பு எப்ப எப்ப வருமோ எப்ப சொல்ல போறாங்களோ அன்னைக்கு தெரியும் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நாம் என்ன சொல்றோமோ அதே போல ப்ரோரேட்டா பேசிஸ்ல இருக்கும் யாருக்கும் இன்னைக்கு இந்தியாவுல இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திற்கும் ஏற்றம் இருக்காது இறக்கம் இருக்காது அதே ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் இருப்பாங்க ஆனால் இதை ஒரு காரணமாக இதை ஒரு சாக்காக வைத்து ஊட்டியில போய் முதல்வர் அவர்கள் ஒளிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அத பத்திரிகை நண்பர்கள் நீங்க பாக்க பிரதமர் அவர்கள் பேசும் இரண்டு மூன்று முக்கியமான விஷயங்களையும் பேசிட்டு போயிருக்கிறாங்க ஒன்று நீங்க எல்லாம் தாய் தமிழ பத்தி பேசுறீங்க ஆனா இங்க மக்களுடைய வரி பணத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எனக்கு அடுக்கக்கூடிய கடிதத்துல கையெழுத்து ஆகியவத்தில தான் போடுறீங்க அப்புறம் தமிழ் வளர்ச்சியை பத்தி நீங்க பேசுறீங்க இங்க இருக்கக்கூடிய மருத்துவ படிப்புகள் எல்லாம் நீங்க ஏன் தமிழ்ல கொடுக்க மாட்டீங்க ரயில்வே மட்டும் எடுத்துட்டீங்கன்னா ரயில்வே விழாவாக இருந்த காரணத்தினால ரயில்வே பத்தி மட்டும் பேசினாங்க ஏழு மடங்கு அதிகமாக நிதி கொடுத்துருக்கும் யூபிஏனுடைய பத்தாண்டுகளுக்கும் என்டிஏனுடைய பத்தாண்டுகள் நேரம் கம்பேர் பண்ணீங்கன்னா ஏழு மடங்கு கொடுத்துருக்கும் அப்படி இருந்து தமிழகத்தில் சில அரசியல்வாதிகள் முழு நேரமாக அழுவதை மட்டுமே வேலையா வச்சிருக்கிறாங்க இதையெல்லாம் பிரதமர் அவர்கள் என்று சுட்டிக்காட்டி காட்டி பேசி இருக்கிறாங்க அதனால் முதல்வர் அவர்கள் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் மாநிலத்தினுடைய நலனை அக்கறை இருந்தா முதல்வர் அவர்கள் இன்று வந்திருக்கணும் வரல ஆனால் அடுத்த முறை அந்த தவறு செய்யாம தமிழகத்தினுடைய நலனுக்கு முதல்வர் அவர்களும் துணை இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைக்கிறோம் இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்